கொடு. முக்கியமான நூல்கள்லாம் என்ன குறிப்பாக உணர்த்தியிருக்காங்கன்னா, உன்னிடம் உள்ள அனைத்தையும் கொடுத்தால் நீயே பணக்காரனாக ஆகிறாய். அவ்வளோதான். உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொடுத்துட்டீன்னா நீ பணக்காரன். இது ஒரு எவ்வளோ பெரிய முட்டாள்தனமாக இருக்கு. நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டா நான் பிச்சைக்காரன் தான்டா ஆவேன், எப்படி பணக்காரன் ஆவேன்? ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உண்மையாலுமே ஒருவனுடைய ரிச்னஸ், பணக்கார தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவனுடைய ஆரோக்கியம், அவனுடைய உடல்ல இயங்கிட்டு இருக்கிற சக்தி முழுமையாக இயங்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் உண்மையாலுமே பணக்காரத்தனம். அது இருந்ததுன்னா எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்க முடியும். ஆனால் பணம் மட்டும் இருந்து நம்ம சுத்தமாக ஆரோக்கியமாக இல்லை, நம்மளுடைய சக்தி நிலை குறைஞ்சி போச்சு. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி படித்தவங்களுக்கெல்லாம் ஏன் சாமி வர்றதில்லை, ஏன் படித்தவங்களாம் யாராவது செத்தா கூட அழுவுறதில்லை, ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிறத நீ கடைசியாக எப்போ விட்ட அப்படின்றத யோசித்து பார்த்தோம்னா, படித்து முடிக்கும்போது நிச்சயமாக அந்த குவாலிட்டியெல்லாம் நம்மகிட்ட போயிடுது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நிறைய வியாதிகளுக்கு, உடலில் இருக்கிற வியாதிகளுக்கு ஒரு சிம்பிளான மருந்து என்ன தெரியுமா? நம்ம ஆனந்தமாக, அதாவது ஒரு மனசார சிரித்து அப்படியே அழுது, அப்படியே சிரிக்க சிரிக்க அப்படியே அழுகிறது. இல்லை ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதாவது ஒரு இரக்க குணம் உள்ள ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதை பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு எமோஷன் ஆகி ஒரு அப்படியே கண்ணில் தண்ணி, அது வருத்த தண்ணி இல்லை, அப்படியே ஒரு ஹாப்பினஸ். Tamil இல் ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆனந்த கண்ணீர் அப்படியே வந்து நம்ம வாய்க்குள்ளார போய் அதை சுவைச்சோம்னாவே நம்ம உடம்புல இருக்கிற ஏகப்பட்ட வியாதிகள் குணமாயிடும். இது முழுக்க முழுக்க உண்மை. அது எப்படி கண்ணு தண்ணி போய் வாயில பட்டுச்சுன்னா க்யூர் ஆயிருமா அப்படின்னா, வெரி சிம்பிளுங்க. எப்போ ஆனந்த கண்ணீர் வரும் அப்படின்னா, இந்த சக்தி நம்ம உடம்புல மேலே எழும்பி வந்தாதான் வந்து உங்களுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வரும். நீங்கள் நல்லா உணர முடியும். அப்படியே முதுகெலும்பு வழி அப்படியே பரவி நீங்கள் ஒவ்வொரு முறை மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், உங்கள் முதுகெலும்பு வழியாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் இந்த உடம்பு ஃபுல்லாக பரவி அப்படி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் எப்போ வரும்? இந்த உடல் முழுதும் சக்தி பரவும் போது வரும். அப்போ தூங்கிக்கிட்டு இருக்கிற சக்தி, உறைஞ்சி போன சக்தி நம்ம உடல் ஃபுல்லாக பரவும் போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து க்யூர் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்கு. சரி, இந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சக்தி நிலையை, உறைந்து போயிருக்கிற சக்தி நிலையை கரைச்சி மறுபடியும் உயிரோட்டமாக மாற்றி இந்த உடல் ஃபுல்லாக பரவுற மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வர்றதுக்கு இந்த கொடுக்கிறது அப்படிங்கிறது யூஸ் ஆகும். ரொம்ப பசியில் ஒருத்தர் இருக்கார், அவர் நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு பசிக்குதுன்னு தெரியுது. உடனே இங்கே வாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட இருக்கிற சாப்பாடு அவர்கிட்ட கொடுக்குறீங்க. ஒரு பொட்டணம் வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறீங்க. அதை ஒரு சாப்பிட்டு ஒரு பார்வை உங்களை பார்க்குறாரு. அந்த பார்வையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்றி உணர்வு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐயா ரொம்ப நன்றியா அப்படின்ற ஒரு உணர்வு கண்ணில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுடைய கீழ்ப்பகுதியில் ஒரு பயங்கரமான மாற்றம் நடக்கிறத பார்க்கலாம். அந்த மூலாதாரத்தில் ஒரு மாற்றம் நடக்கும், அப்படியே உடம்பு ஃபுல்லாக பரவும். ஜிவ்வுன்னு ஒரு செகண்டில் அப்படியே நம்ம உடம்புல ஒரு மிகப்பெரிய அதிர்வு கிரியேட் ஆகும். இதை நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நிறைய பேர் இவனுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ஊரே பிச்சைக்காரனுங்களா ஆயிடுவாங்க, அதனால் கொடுக்கக்கூடாது அப்படிம்பான். எவனோ பிச்சை எடுக்கட்டும், அது அவனுடைய தலைவிதி. அவன் ஏமாத்துறதுக்காக பிச்சை எடுக்கிறானோ எதுவோ. நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ பிச்சை போட போகிறோம்? நீ சம்பாதிச்சதுல ஒரு ரூபா கூட பிச்சைக்காரனுக்கு போடல அப்படின்னா நீ சம்பாதிக்கிறது எல்லாம் உனக்கே அப்படின்னா எல்லாம் போய் உறைஞ்சி போயிடும். அதில் என்ன பெரிய வாழ்க்கை இருக்குது? எல்லா செடிகளும் மரங்களும் கொடிகளும் அது நான் சம்பாதிக்கிறதுலாம் நானே வச்சுக்கிறேன்னா வச்சுக்குது, எல்லாத்தையும் எடுத்துங்கடான்ல நமக்கு கொடுக்குது. நம்ம மட்டும் என்னன்னா அவனுக்கு கொடுத்தா அவன் வந்து கெட்டு போயிடுவான், இவனுக்கு கொடுத்தா பிச்சைக்காரன் வளர்ந்துருவானுங்க. நம்மளும் ஒரு நாளைக்கு பிச்சைக்காரன் ஆயிடுவோம். அன்னைக்கு தான் தெரியும் அவனுடைய நிலைமை. அதனால் கொடுக்கும்போது உண்மையான ஒரு தேவையுள்ளவங்களுக்கு, ஒரு வயசானவங்களுக்கு கூப்பிட்டு நீங்கள் கொடுக்கும்போது அவங்களுக்குள்ளார உண்மையாலுமே ஒரு மனசார ஒரு சந்தோஷம் வந்து, பா நீ நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை சொல்லும்போது நமக்குள்ளார நிச்சயமாக மாற்றம் நடக்கும். மாற்றம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த எனர்ஜி நம்ம உடல் முழுதும் பரவும். அப்படி பரவும் போது நம்ம மோஸ்ட் ஆக்டிவ் ஆயிடுவோம். தர்மம் தலை காக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது ஒரு சும்மா ஒரு வார்த்தை கிடையாது. எப்படி தர்மம் தலை காக்கும்? உன்னை ஆக்டிவாக வச்சுக்கணும். நீ ஆக்டிவாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்த பணம் பொருள் என்ன போணுச்சுனாலும் சரி உன்னால் மறுபடியும் சம்பாதிச்சிக்க முடியும். அதுதான் தர்மம் தலை காக்கும். ரொம்ப சிம்பிள். ஸோ அதனால் நம்ம கொடுக்கணும். சம்பாதிக்கிறது எல்லாமே நமக்குன்னு வச்சுக்க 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 நமக்கு துன்பங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகும். துன்பத்தை எதிர்த்து போராடுற குணம் குறைஞ்சி போயிடும்.
ஒருத்தர் கூட சந்தோஷமாக சிரிக்கிறது கூட நேச்சுரலாக சிரிக்க முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எல்லாம் ஒரு மெக்கானிக்கலாக இருக்கும். நம்ம அடுத்தவன் எவனாவது சந்தோஷமாக சிரிச்சானா என்ன, நீ வந்து என்ன குழந்த மாதிரி சிரிக்கிற, இவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டா, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். உண்மை என்னென்னா நல்லா சிரித்து சந்தோஷமாக இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சிருவான், எந்த குழப்பமுமே இல்லை முடிப்பான். ஆனால் நமக்கு அது வராது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தனை வந்து கேவலப்படுத்தி அவனையும் சிரிக்க விடாமல் நாமளும் சிரிக்க விடாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைஃபே ஒரு எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. ஆனால் நம்ம அப்படி இருக்க வேண்டாம், சரிங்களா? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாலுமே கஷ்டமாக இருக்கிறவங்கள பார்த்தோம்னா அவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், என்ன ஏஜாக இருக்கட்டும், என்ன இவெல்லாம் போய் சம்பாதிச்சு சாப்பிட மாட்டானா அப்படின்னு நினைக்காம ஒருத்தர் பசி அப்படின்னு இருக்கும்போது நம்ம பார்க்குறோம், நம்மகிட்ட இருக்கிறத கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஊருக்கு போகணும், 100 ரூபா எடுத்துகிட்டு போகிறீங்க, அந்த காசை கொடுத்துட்டு நீங்கள் நடந்து போங்கன்னு சொல்லலை. 101 ரூபாய் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த 1 ரூபாய் அவருக்கு கொடுங்க. இதில் வந்து ஒரு பெரிய லாஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா இந்த சக்தி இந்த உடலில் எப்போவுமே மோஸ்ட் ஆக்டிவாக இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய எல்லா விஷயத்துலையும் அது வெற்றி வந்தாலும் சரி தோல்வி வந்தாலும் சரி நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி இருப்போம். ஸோ இது வரைக்கும் கடவுளை நோக்கி நம்ம போகிறத பற்றி எல்லாமே பார்த்தோம். ஸோ அதனால் தேவையில்லாமல் கடவுள் என் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடுவார், கடவுள் என்னை பணக்காரனாக்கிடுவார், யாரோ ஒருத்தர் சார் இந்த பூஜையை பண்ணிங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு பணம் வந்துடும் சார்னு சொல்கிறது, இது எதையுமே நம்பாதீங்க. உங்களை நம்புங்க. உங்களுடைய சக்தி நிலையை மோஸ்ட் ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ, கம்மியான செலவில் என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்க. யாரோ மேஜிக் பண்ணுறாரு, ஒரே நாளையிலே இழந்ததெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாராமா அப்படிங்கிற மாதிரி யாராவது சொன்னால் அவன் கஷ்டத்தில் இருக்கிறான்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சொல்கிறவங்க எல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ஏதோ எதை சொல்லியாவது நம்ம கொஞ்சம் பணம் வாங்கி நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் நான் வந்து அடுத்தவன் பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு நான் வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் நம்ம அந்த ட்ராப்பில் விழக்கூடாது. ஸோ வாங்க அடுத்த ஃபைனலான ஒரு முக்கியமான மேட்டரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நன்றி.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.